Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். காதல், வாழ்க்கை, ஆன்மீகம் இந்த மூன்றுக்கும் நடுவில் ஒரு மேஜிக்கல் பாண்ட் இருக்குது. அதுக்கு பேர் தான் வந்து Soulmate. நம்ம சோல்மேட்டுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆக ஒரு உயிர் இருக்குமா அப்படின்னா அதுக்கு தான் வந்து இன்றைக்கான வீடியோ. Soulmate அப்படின்றது ஒரு ஆளோட நட்பு, காதல், கேர் எல்லாமே நமக்கே டெய்லர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அவங்க பேசாமலே நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்குவாங்க. ஒரு டீப் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு புரிதலும் அங்கே இருக்கும். இந்த வாழ்க்கையில் மட்டும் இல்லை, சிலர் நம்புகிறாங்க இது பல ஜென்மத்துக்கு தொடரும் ஒரு ஆன்மீக பிணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா காதலும் வந்து Soulmate கிடையாதுங்க. ஆனால் Soulmate ஆனால் அவங்க வந்த பிறகு நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். எல்லா டெசிஷன்ஸ் கூட ஒரு பேலன்ஸை வந்து நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கும். ஒரே மாதிரி சிந்தனை, ஆனால் ஒரே அண்ட் ஆல்சோ வந்து ஒரே மாதிரி வழிகள் எல்லாமே வந்து அனுப அனுபவிக்கிறதுல வந்து இந்த சோல் லெவல் பாண்ட் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரே வைப் இருக்கும். நீங்கள் பேசாமலேயே அவங்க நினைக்கிறத ஃபீல் பண்ணிடுவீங்க. டைம் வந்து irrelevant. சில நாள் தான் தெரிஞ்சாலும் பல வருட நெருக்கம் மாதிரி இருக்கும். உங்களை எப்போதுமே சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவாங்க. அவரோட ப்ரெசன்ஸ்னால ப்ரெசன்ஸ் இருக்கும்போது மனசு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கோ இன்சிடென்ட்ஸை சந்தித்த தருணம், வழி, சந்திப்பு எல்லாமே மிராக்கிள் போல் இருக்கும். நம்ம எமோஷன், எமோஷ்னல், மென்டல் க்ரோத்துக்கு Soulmate ஒரு மிரர் மாதிரி இருப்பாங்க. நம்ம ட்ரூ செல்ஃபை ரிஃப்ளெக்ட் பண்ணி நம்ம ஃப்ளாஸை கூட ஒத்துக்கொள்ள வந்து உதவுவாங்க. இது ஒரு சேலஞ்சாக கூட இருக்கலாம், ஆனால் ஃபைனலாக அது நம்ம இன்னர் ஹீலிங்க்கான ஒரு வழி அப்படின்னே சொல்லலாம். சோல்மேட்டை தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்களை செல்ஃப் ரியலை ரியல் செல்ஃபை வந்து ரியல் செல்ஃபாக நீங்கள் இருக்கும்போது யூனிவர்ஸ் வந்து அவங்க பாதையில் கொண்டு வந்துடும். அவங்கள வந்து உங்கள் பாதையில் வந்து கண்டிப்பாக கொண்டு வந்துடும். லவ் லவ் வந்து நமக்கு வந்து பார்த்த உடனே வந்து வருமா அப்படின்றது வந்து தெரியலை. அதை வந்து ஃபீல் பண்ணால் தான் வந்து அது வந்து தெரியும். பட் Soulmate கனெக்ஷன் அப்படின்றது ஒரு லவ்க்குள்ளே வந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த லைஃபே வந்து அவங்களுக்கு ஒரு வரம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில் வரும்போது நம்ம வாழ்க்கையே சந்தோஷமாக மாறிடும். ஸோ வேறு எந்த உறவுகளாக வேணாலும் வரலாம், பட் லவ் அப்படின்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பாக வரும்போது ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கனெக்ஷன்ஸை வந்து நீங்கள் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.